நாட்டுக்கு
சேவை செய்ய, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனங்க. சிரிக்க வைக்க முடிக்க வைக்க இளையத்து கார்த்திக் ராஜா வந்தேனங்க.
சிரிக்க வைக்கவங்க சிரிக்க வைக்க தெளியத்தூர் கார்த்திக் ராஜா வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
போட்டாரே விட்டரங்கி
ஓட்டாரே விட்டிறங்கி வந்தேனுங்க.
போட்டாரே விட்டரங்கி வந்தேனங்க.
ஓட்டாரே விட்டிறங்கி வந்தேனுங்க.
போட்டாரே விட்டரங்கி
ஓட முடியல வந்தேனுங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து கீழல் பண்ணாதீங்க.
அப்பப்பா அப்பப்பா அப்பப்பா
ஆளு ஆளு அடிப்பாங்க, நமக்கு தேவை இல்லை. எங்க தம்பி வேணாம் தம்பி
விட்டுடு தம்பி, வேணாம் தம்பி, நான் இத்தனை பேரு ஆனா உட்காரு தம்பி.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீழல் பண்ணாதீங்க. அம்மா மாதிரி அத்த மாதிரி வாருங்க, எங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க, இங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
அம்மா மாதிரி அத்த மாதிரி அன்புடனே வாருங்களே, பிடிக்குமான நாடகத்தை நீங்க நல்லா பாருங்களே. அம்மா மாதிரி அத்த மாதிரி வாருங்க, எங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க.
அன்புடனே நாடகத்தை.
ஆலாலம் சோ அப்படின்னு பறவையை விரட்டலாமல் நாங்கெல்லாம் ஒரு ஒரு ஊர்ல இருந்து நம்ம ஊருக்கு வந்திருக்கோம்.
சரி.
ஆனா இன்னைக்கு அருமையான ரசிகர்கள், நீங்க எல்லாம் முதலாளி, நாங்கெல்லாம் தொழிலாளி.
ஆமாப்பா.
உண்மையிலே நானும் என்னவோ நினைச்சேன். ஏன்னா இந்த கம்ப்யூட்டர் காலத்துல 2 லட்சம் ரூபாய் இருந்தா ஆடல் பாடல் வைக்கலாம், ஒரு 1 லட்சம் ரூபாய் இருந்தா கிராமிய நிகழ்ச்சி வைக்கலாம்.
ஆமாப்பா. சரிதான்.
எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டர் காலத்துல நாடகம் தான் முக்கியம். இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த விழா குழுவுக்கு நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா உங்க மாதிரி ரசிகர்கள் இருக்க வர இந்த நாடக உலகம் எப்பவுமே அழியாது. நாடகம் இன்னும் 100 வருஷத்துக்கு முன்னால் ஆடலாம். உண்மையிலே இன்னைக்கு அருமையான ரசிகர்கள், நீங்க எல்லாம் முதலாளி, நாங்கெல்லாம் தொழிலாளி. ஒரு ஒரு ஆளு 5000 6000 வரியை கொடுத்து நாடகம் வச்சிருக்கீங்க. நாடகம் வைக்கிற சின்ன விஷயம் இல்ல. நீங்க எவ்வளவு பொறுமையா இருக்கிறோம் அவ்வளவு பொறுமையா நாடகம் சீர்திரும்பா இருக்கு. உங்களை சந்தோஷப்படுத்த நாங்க வந்திருக்கோம். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் இருக்காங்க.
அப்படி சொல்லியா?
ஒரே சிரிச்சோம்னாலும் குடும்பம் சிரிச்சு போயிடும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுங்கிறாங்களே,
காசு நோயா இருக்குமோடா?
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுங்கிறாங்களே, அது உண்மையா பொய்யா? பொய். நம்மளும் வருஷத்தோடு தான் சிரிக்கிறோம், எந்த நோய் விட்டு போயிருக்கு.
அதானே.
நாளாக நாளாக நோய் கூடிக்கிட்டே இருக்கு.
அது என்ன அப்படி சாப்பிடுறது?
ஆமாங்க, மனுஷன் சோறு அதிகமா தின்னா சுகர், வாழைக்காய் சாப்பிட்டா வாய்வு, கொத்தரங்காய் சாப்பிட்டா வாய்வு, முட்டை சாப்பிட்டா வாய்வு, உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாய்வு, சிக்கன் சாப்பிட்டா சூடு, மட்டன் சாப்பிட்டா அட்டாக்கு, வறுத்த மீன் சாப்பிட்டா கொழுப்பு, வறுத்த கறி சாப்பிட்டா கொழுப்பு, என்ன பழம் சாப்பிட்டா கொழுப்பு.
வாய்வு வாய்வு வாய்வு.
ஒரு மனுஷன் எதை தான் திங்கிறது? நான் ஒரு யோசனை பண்ணி பார்த்தேன்.
என்ன சார்?
இந்த வருஷம் வக்க குளத்தை துன்பம் பார்த்தேன், அதுவும் கிடைக்கல. கேரளால இருந்து ஒரு குறுக்கு வார அவன் கட்டினா 40 ரூபாயா, நம்ம கட்ட சொன்னா 80 ரூபாயா. ஒரு மிஷினை ஒரே கிருத்து கிருத்துன்னு சுத்துது, மொத்தம் மாட்டிட்டு போயிடாங்க. மனுஷன் இப்ப எப்படி வாழ்றேன்னே தெரியல. ஆனா இன்னைக்கு ஆத்தா கோயில் வாசல் முன்னால கூட்டம். உண்மையில நான் வந்து கொட்டாம்பட்டிக்கு அங்கிட்டு வரையில ஒரு 4 கிலோமீட்டர் அங்கிட்டு தாண்டி வரையில மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கல்லைக்கு நானா நடக்கிற சந்தேகம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா கொட்டாம்பட்டி தாண்டவனா மழை இல்லை.
இல்ல இல்ல, எப்படி
ஏன்னா நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யும்னு சொல்லிட்டேன். இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அவசியம் மழை வரும், 3 மணிக்கு மேல வரும்.
அது எப்படி அடிச்சு சொல்ற சார?
நான் போன்ல பேசினேன் வரையில, நீ மழை வர்றதே வர்றதே 3 மணிக்கு மேல வா.
வரும்போதே பேசிட்டியா? ஓஹோ.
3 மணிக்கு மேல வந்தாங்கன்னா நாங்க பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இடையில வந்துடாத, எங்களை தெருவில் விட்டுறாத.
அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த பணத்தை நம்பி ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு பிளான் போட்டிருக்கோம்.
ஓஹோ,
இந்த காசை வாங்கிட்டா 4 நாள் லோனு கட்டணும்னு பிளான் போட்டிருக்கேன். இன்னையில இருந்து 8 நாளைக்கு நாடகம் இல்லை.
8 நாளைக்கு அதான்
நாளையில இருந்து 8 நாளைக்கு நாடகம் இல்லை. எனக்கு பல சிந்தனை வந்துருச்சு. ஏன்னா ஒரு ஒரு ஆளு சூழ்நிலை அப்படி. ஏன்னா ஒருத்தரும் ஒரு ஒரு நம்பித்தான் வர்றது.
சரி,
இங்க போனா இந்த காசை வாங்கி அங்கே கட்டலாம், அங்கே வாங்கி இங்கே கட்டலாம் அப்படின்னு எல்லாரும் வந்திருக்கான். எல்லாம் நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லாரும் பொறுமையா இருந்து நாடகத்தை ரசிக்கணும். பெரும் வாழ்ந்த பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பொறுப்பெடுக்கும் விழா குழுவினர்களே மற்றும் இந்த நாடகத்தினை காண வந்திருக்கின்ற வட்டார நாடக கலா ரசிகர் மக்களை, எதிர்கால இளைஞர்களே, எழுச்சி தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, காலையில் கார் சென்று மாலையில் நீர் திரும்ப விவசாய மக்களே, அண்ணன் என்னைக்கு ஊருக்கு போவேன்? திண்ணை நமக்கு திட்டமிட கிடக்கும் திருட்டு கட்டைகளை சில கம்பெனி இருக்க அன்னை ஊருக்கு போட்டு அத்தாக்கியை திறந்தலாம்னு மற்றும் காஞ்சவாருக்கு ஒண்டி கட்டையே தொண்டி கட்டையே மற்றும் வருகின்றுள்ள காவல்துறை அதிகாரி அவர்களே, ஊர் பெரியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, மாணவிகளே, குழந்தைகளே, குழந்தை செல்வங்களே மற்றும் வெளியிலிருந்து நாடகத்தை காண வருகின்றிருக்கின்ற வட்டார நாடக கலா ரசிகர் மக்களை அத்தனை அன்பர்களுக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனம் உயர்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது நாடகம் ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம்.
பேரின்பம்.
ஏன்னா ஆரம்பத்திலே 2 வகையான ஆரம்பம் இருக்கு. ஒண்ணு நாடகம் ஆரம்பிக்கிறது, இன்னொரு ஆரம்பம் இருக்கு.
சரி, அது என்ன பாரம்பம்?
இப்ப நாங்க இப்ப பேச ஆரம்பிக்கிறாள்கிட்ட காலையில 5 மணி வரை 6 மணி வரை ரம்பமா போட்டு அறுத்து குமிச்சிருவோம். நீங்க 5 நிமிஷம் பேசினா எங்களுக்கு எவ்வளவு ஆத்திரம் வருது. பேசாம உட்காரியா நாடகத்தை கெடுக்காம சொல்லுவோம். நாங்க விடிய வர பேசணுமே, அதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன்னா என்ன செய்யறது, அட்வான்ஸ கொடுத்துட்டாங்க வந்து தொலைங்கிட்டாங்களே அப்படின்னு இருக்கிய. அதான் நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கு, ரொம்ப பேசிட்டு போறாங்க அப்படின்னு இருக்கிய. ஆனா நம்ம ஊருக்கு வந்த சில நம்ம ஊருக்கு வீட்டில் இருக்க அந்த கற்பனை சுவாமி வணங்கி கலைப்பணியை துவங்கி எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல உள்ள தெய்வத்தை வணங்காச்ச நினைச்ச காரியம் நிறைவேறும். இந்த தெய்வத்துக்காகவே இந்த விழா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அந்த வெள்ளாளம் கற்பரை வணங்கி கன்னிமார்களை வணங்கி கலைப்பணி துவங்குவோம். ஆனா கொஞ்சம் வால்யூம் கொஞ்சம் மட்டும் வைங்க, கொஞ்சம் எக்க மட்டும் வைங்க. குடும்பத்தோட வளைய முகத்து பற்றி வருவோம் வருவோம், இந்த குறைகள் எல்லாம் வெள்ளாளம் கற்பருக்கே சொல்வோம், இந்த குறைகள் எல்லாம் வெள்ளாள கருப்பருக்கே சொல்வோம்.
குடும்பத்தோட மலையை வருவோம், நாம் வருவோம், குறைகள் எல்லாம் கருப்பங்கிட்டே சொல்வோம்.
குடும்பத்தோட குடும்பத்தோட வரைய கூர்ந்து பண்ணி வருவோம் வருவோம். குறைகள் எல்லாம் கற்பனிட்டே சொல்வோம், குறைகள் எல்லாம் கற்பனிட்டே சொல்வோம். காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம், காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம். கவலை வந்தா கருப்பனையே நினைப்போம், கவலை வந்தா கருப்பனையே நினைப்போம். குடும்பத்தோட
ஹலோ.
பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம், பிள்ளை வர வேண்டி
நாம தொட்டில் கட்டுவோம்.
பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம். எட்டுக்கடனை செலுத்தி நாம மணி கட்டுவோம். பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம், எட்டுக்கடனை செலுத்தி நாம மணி கட்டுவோம். அறிஞ்சவரும் புரிஞ்சவரும் கருப்பங்கையிலே, அறிஞ்சவரும் புரிஞ்சவரும் கருப்பங்கையிலே. ஆனந்தமா இருப்பதெல்லாம் கருப்பங்கையிலே, ஆனந்தமா இருப்பதெல்லாம் கருப்பங்கையிலே. குடும்பத்தோட குடும்பத்தோட வேட்டையாடி வரானையா கருப்பசாமிதான், வேட்டையாடி வரானையா கருப்பசாமி. எங்கள் வேதனைகளை தீர்ப்பதுமே கருப்பசாமிதான்.
வேதனைகள் இருப்பதுமே கருப்பசாமிதான்.
வேட்டையாடி வரானையா கருப்பசாமிதான், எங்கள் வேதனைகளை தீர்ப்பதுமே கருப்பசாமிதான். ஆட்டமாடி வாரானையா கருப்பசாமிதான்,
ஆட்டமாடி வாராரையா கருப்பசாமிதான்.
ஆட்டமாடி வாரானையா கருப்பசாமிதான். ஆதரிக்கும் தெய்வமுமே கருப்பசாமிதான், ஆதரிக்கும் தெய்வமும் கருப்பசாமிதான். குடும்பத்தோட
குடும்பத்தோட
குடும்பத்தோட வரே குடும்பத்தி வருவோம் வருவோம். குறைகள் எல்லாம் இந்த கருப்பனிட்ட கன்னிமாரிட்டே சொல்வோம். அரங்காலி கம்படுத்தான் கண்டு கருப்புத்தான், அரங்காலி கம்படுத்தான் கருப்பசாமிதான். அந்த கருமங்களை தீர்த்திடுவான் கருப்பசாமிதான்.
கர்மங்களை கழித்திடுவார் கருப்பசாமிதான்.
அரங்காலி கம்படுத்தான் கருப்பசாமிதான், அந்த கருமங்களை தீர்த்திடுவான் கருப்பசாமிதான். ஆட்டமாடி வாராரையா கருப்பசாமிதான்,
ஆட்டமாடி வாராரையா கருப்பசாமிதான்.
ஆத்து மாறி வாராதையா கருப்பசாமிதா, ஆதரிக்கும் தெய்வமுமே கருப்பசாமிதா, ஆதரிக்கும் தெய்வமுமே கருப்பசாமிதா. குடும்பத்தார மனையும் கட்டி வருவோம் வருவோம், குறைகள் எல்லாம் கருப்பனிட்டே சொல்வோம், குறைகள் எல்லாம் கருப்பனிட்டே சொல்வோம். கைதட்டின ஒரு ஐயாவுக்கும் நன்றி. நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டினாதான் பிரஷர் குறையுதான். எதுக்கு ஊர்ல காப்பு கட்டி 8 நாளைக்கு நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் ஒரே மாதிரி சேலை கட்டி, குறுப்பு சேலை கட்டி ஒரு 800 ரூபாய்க்கு தையக்கூலி கொடுத்து ஜாக்கெட் தச்சு அந்த கும்மி கொட்டுற சந்தோஷமே வேற.
ஆமாப்பா ஆமாப்பா.
நான் வளர்த்த ஆத்தா மாநில மாநில மட்டும் ஹலோ. நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் ஒரே மாதிரி சேலை கட்டி நான் ஒரு 800 ரூபாய்க்கு தையக்கூலி கொடுத்து ஜாக்கெட் தச்சு அதெல்லாம் ஒற்றுமையா குறுப்பு சேலை வச்சு விளையாடுவாங்க. நம்ம ஆளு ஆம்பளை ஆளு அப்படின்னு வேலிக்கருவை வெட்டிட்டு விடாத விட்டுச்சாங்க. இவங்க குறுப்பு சேலை வச்சு அப்படி பெண்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து 8 நாளைக்கு காப்பு கட்டி நான் வளர்த்த ஆத்தாக்கு கும்மி விட்டுறாங்க. அப்படி அப்படி தன்ன நன்னாளினம் தன்ன நாளினம் தன்ன நன்னாளினம் தன்னாலே
வீரம் தந்த நன்னா வீரம் தந்த நன்னா வீரம் தந்தானே.
அப்படி ஆத்தா வர்றத பாருங்கடி, அவ அசஞ்சு வர்றத பாருங்கடி.
அவரத பாருங்கடி, சஜி வர்றத பாருங்கடி.
அப்படியே தன்ன நன்னாளினம் தன்ன அமுதா ஆனந்தி கொட்டுங்க ஆனந்தி அஞ்சம்மா இங்கிட்டு வந்து வராடி அஞ்சம்மா. பொம்பளை அதை ஒண்ணு சேர்க்கணும்,
என்ன ஆச்சு உனக்கு?
ஒண்ணு சேர்க்கணும். அதான் கவனிக்க மாட்டியா? அந்த பெண்கள்லாம் சேர்ந்து கும்மி ஓட்டு அஞ்சம்மா அமுதா இங்கிட்டு வாடி அப்படின்னு சொல்லி ஒண்ணு சேர்ந்து கும்மி ஓட்டுவாங்க.
பாத்துருப்பா.
வாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நம்மால ஆம்பளை ஆளு இடையில நுழைவேன். உள்ள அவங்க கும்மி உள்ள நல்ல இளவட்ட பிள்ளையா நிக்கலங்க நைசா இடையில வந்து தன்ன தன்ன நைசா இடுப்ப கிள்ளிட்டு அதோட அடிச்சுட்டு மட்டையை உடச்சு கிளம்புவாங்க. அப்பெல்லாம் அத்தை மகளை பார்த்தா மாமன் மகளை பார்த்தா அந்த சந்தோஷமே வேற. அப்பெல்லாம் விளையாடுவான். இப்பெல்லாம் அப்படி இல்லை. பொண்ணு கிடைக்கலையா மாப்பிள்ளை கிடைக்கலையா பொம்பளை பிள்ளைக்கு ஒரு 1500 ரூபாய்க்கு ஆன்லைன்ல ஒரு நல்ல செல்லை வாங்கி கொடு. ஒரே மாசத்துல மாப்பிள்ளை குடிச்சு ரெண்டாவது மாசம் மாசம் ஆயிடுவான். மூணாம் மாசம் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா செக்கப்புக்கு நிற்பாங்க. முதல்ல பொண்ணு வாங்கணும்னா இங்க யாரும் நம்ம ஆளு வேன் எடுத்து 50 ஆளு 100 ஆள் ஏற்றிட்டு வேன் எடுத்து போய் பார்ப்பாங்க.
பேசாத, 3 மாசத்துக்குள்ள கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
நாட்டுல ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, மாசமான பிரச்சனை கண்டுபிடிச்சாங்க. 3 மாசத்துல கண்டுபிடிச்சிருவாங்களான்னு கேட்கிறேன். ஐயா நாடு வல்லரசாகும் சொல்லியிருக்கேன்.
தெரியாம தாயா கேக்குறேன்.
அப்பெல்லாம் இந்த கொரோனா நேரத்துல இந்த பயிரெல்லாம் இந்த ஆன்லைன் கிளாஸ் படிச்சாங்க.
ஓஹோ,
அப்பெல்லாம் வீட்டுக்குள்ளே வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி கதவை சாத்திடுவாங்க.
ஆமா சார்.
புள்ளை ஆன்லைன் கிளாஸ் ஆ ஏ பி ஏ புள்ள அவங்க ஆத்தா பெருமை புள்ள நல்லா படிக்கிறாங்க. இவன் அமர குண்டி படம் பார்த்துருப்பேன். இந்த நம்ம புள்ள வீட்டுக்குள்ள இருந்தே படிக்கிறேன், நல்லா படிக்கிறேன்.
நல்லா படிக்கிறாப்பா.
ஆன்லைன் கிளாஸ்ல படிச்சு நிறைய நிறைய பாரு. ஆனா இந்த கொரோனா நேரத்துல 1.5 லட்சம் பொம்பளை புள்ள மாசம் ஆயிருக்குன்னா பாத்துக்க. வேற வேலை சாப்பிட போட இதே வேலை பார்த்துட்டு வேற என்ன செய்யறது? சாப்பிட வெளியே போனா அடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க.
ஆமா, நீ என்ன செஞ்ச வீட்டுல?
நானும் அதான் அப்படி இடைவெளி விட்டு இருக்கிறதுனா இடைவெளியில விட்டுட்டாங்க. மனுஷன் வாழ்க்கை அப்படி ஆயிருச்சு. எல்லாம் இதே மாதிரி சந்தோஷமா வாய் விட்டு சிரிச்சு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். உண்மையில இதெல்லாம் எனக்கு பெரிய கூட்டம். முந்தா நாள்லாம் ஒரு ஊரு போயிருந்தேன் நாடகத்துக்கு.
என்ன ஊரு?
என்ன சொல்ற?
கூட்டமா உடையநாதபுரம்னு ஒரு ஊரு, உடையநாதபுரம்னு
என்ன ஊரு?
உடையநாதபுரம்.
கூட்டமா, பயங்கர கூட்டம்.
என்ன எள்ளு போட்டா முடியாது.
காலையில காலையில 6 மணி ஆகி 7 பேரும் எந்திரிக்கவே இல்லை.
எத்தனை பேரு நாடகம் பார்த்த ஆளுகளா?
7 பேரும் கூட்டம் அப்படி.
கூட்டம்.
2 பேரும் கண்ணு தெரியாதவே, 2 மைக்செட்டு, ஒரு ஆள் நாடக அமைப்பாளர், என்னோட துணைக்கு வந்தேன் ஒரு ஆளு.
சரி, ஆஹா,
கூட்டம் அப்படி இருக்கு. ஆனா உண்மையிலே நம்ம ஊர்ல ரொம்ப சிறப்பான ரசிகர்கள். விடியற வரை இருங்க நாடகத்தை அன்னை மருதமணி மச்சன் அந்த நாடக உலகில் சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகர், இணையதள புகழ், யூடியூப்ல மருதமணி எல்லாம் நடிகர் எல்லாம் தேர்வு செஞ்சு நீங்கள் அதே மாதிரி ஏற்பாடு செஞ்சு நாடகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கேன். நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கும். பொறுமையா இருந்து பார்த்துட்டு காலையிலே குறை சொல்லணும். சரியில்லைன்னா அவங்க நடிச்சது சரியில்லை. உண்மையிலங்க நீங்க நினைக்கிறதே தவறு. நான் நடிக்கிற சரியில்லை, நீங்க குறை சொல்லணும். அப்பத்தான் நான் திருத்திக்கிடுவேன். நடிப்பு புலந்து இருந்துச்சுன்னா எனக்கு மண்டை கணந்தே வரும். இதான் உண்மை.
சொன்னாதான்
குறைய சொல்லணும். அதனால கூட்டத்தினுடைய பப்புனு அது பொலியல் மரமா இருக்க உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. உள்ள வந்து சொல்லு. ஆனா நம்ம போயிட்டு பொம்பளை போய் வர சொல்லணும். ஏன்னா என்னையெல்லாம் பார்க்க நம்ம ஆளுகள் ரொம்ப கடுப்பா இருக்கும்.
எப்படி
என் பப்புனை கூட்டினா சென்ன பண்ணி மாதிரி வந்து நிற்கிறாங்க. இதுலயே நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் தலையிலே தடிக்கிறீங்க. முண்டை பப்புனை பாரு, எப்ப தள்ளி விடுவோம் பாரு.
முகரக்கட்டையை பாரு.
ஏன் பங்காளிகள் நல்லா கடுப்புல இருப்பேன்.
அப்படியா?
எனக்கு உள்ளே போக மாட்டாங்களா லேடிஸ் எப்பத்தான் வர சொல்லுவேன். அந்த கடுப்புல ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சிந்தனை.
நம்மாள்
ஆமா, எங்க மனுஷன் வாழ்றது எதுக்கு? அவன் சந்தோஷத்துக்கு தான் வாழ்க்கை. எப்பவுமே மனுஷன் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் வாழ்க்கை. இப்ப நல்லா சம்பாரிச்சு நம்ம கார் வாங்கிட்டு போனோம், கார்ல போன வச்சு நம்ம மாதிரி பேச ஆரம்பிப்பேன். டெய்லி நாடகம் இல்லையா, ஒரு நாளைக்கு 5000 சம்பளம் இல்லையா, பேக்க எடுத்து டெய்லி போறேன் இல்ல, இப்படி கருத்தே நம்மளை கொட்டிடுவேன். கார்ல போனவன் நம்ம பேசுவேன், கார்லயே போறேன். சரி கார்ல போறேன்னு பேசுறாங்க, காரை விட்டுட்டு பைக்ல போன வச்சுக்க நம்மால் பேச ஆரம்பிப்பேன். தம்பி நாடகம் ஆடி கார் வாங்கினானா தீவு கட்ட முடியலையா, காரை தூக்கி போட்டாங்க, பைக்கில் வரணுவேன். பைக்கில் போயிட்டு நம்ம பைக்கை விட்டுட்டு நடந்து வரணும் வச்சுக்க, ஊரு காசு அதிகமா தூக்கிட்டே வருது, சுகர் கூடிட்டு நடந்துகிட்டே திரும்பி ஊர் வரி காசு.
வரி காசு இல்லையா?
ஒன்னும் நம்மளை வாழ விட மாட்டேன், ஒன்னும் சாக விட மாட்டேன். நம்ம எப்படி பிழைக்கிறதுன்னே தெரியல. இந்த இருக்கா தம்பி, இவன் யார் தெரியுமா?
யாருப்பா?
இந்த ஊதா, இந்த புழு துணி கொஞ்சம் சச்சின் டெண்டுல்கர், பேட்டு
ஆமா. சச்சின் டெண்டுல்கர். பார்த்தா அப்படி தெரியலையே.
அவர் பக்கம் தம்பி உட்காரு. இவன் யார் தெரியுமா? கொஞ்சம் ஜடேஜா அடிச்சாம் பாரு ஜட ஜடன்னு.
சடேஜா. ஷாருக் ராஜா.
மூத்த இருந்தே வேற மாதிரி சொல்றேன். இப்பெல்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. காலையில 9 மணிக்கு மேல பள்ளிக்கூடம் போயில பாரு.
திங்கக்கிழமை நாளைக்கு.
நாளைக்கு திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையா?
திங்கக்கிழமைப்பா.
ரொம்ப வேதனையா இருக்கு. 11 மணி வரை போக மாட்டேன். அப்புறம் பார்த்தா 12 மணிக்கு மேல வேலைக்கு தூர்ல கிடக்கும் பேக்கு. சரியான நான்லாம் அப்படித்தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதே மாதிரி பள்ளிக்கூடத்துல வேலை விட்டு இந்த கேப்புக்கு நேரம் பேக்க தூக்கி போட்டு ஒண்ணுக்கு அடிக்க போறேன்னு சொல்லிட்டு பேக்க தூக்கி ராஜா மாதிரி போயிடுவேன். அப்படிலாம் நிறைய ஆள் கேட்கலாம். தயவு செய்து சொல்றேன், எல்லாரும் நல்லா படிங்க. பாவம் தாய் தகப்பெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு ஒவ்வொருத்தட்டையும் திட்டு வாங்கி லோனு காசு வாங்கி உங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட நீங்க காலேஜ் போடணும் காலேஜ் போடணும் வேற எங்கிட்டா கை மாட்டி போயிருக்கீங்க. தயவு செய்து ஆத்தா போய் சூழ்நிலை நினைச்சு படிங்க. படிக்க பிடிக்கலையா மரியாதை சொல்லி 4 ஆட்டுக்குட்டியை வாங்கி வைங்க, நல்லா இருக்கலாம்.
4 குட்டி போடும்.
அதான் உண்மை. பேங்க்ல பணம் இருக்கிற மாதிரி.
ஆமாயா
ஆமாயா, 4 ஆட்டுக்குட்டியை மேய்ச்சோம்னா நம்ம ஒரு மாதம் கழிச்சு ஒரு ஆட்டுக்குட்டியை வித்து குடும்பத்தை ஓட்டிடலாம்.
அப்படி சொல்லியா?
தயவு செய்து ஆத்தா பெற்றோரெல்லாம் கேட்டு எல்லாரும் புத்திமதியா இருக்க. தயவு செய்து பைக்கில் போறதெல்லாம் உங்களை கும்பிடுறேன். ஏன்னா நாங்கெல்லாம் 4 விஷயம் சொல்றதுக்காக நாடகத்துக்கு வர்றது. பைக்கில் போகல ரொம்ப கவனமா போங்க தயவு செய்து. இந்த 2 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பைக் இருக்குடா. இவன் இப்படி உட்காந்துருக்கான், பொண்டாட்டியே வப்பாட்டியே எங்கிட்டு இவ்வளோ பின்னால 7 மரம் போட்டு உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கான்.
உதவியில உட்காந்துருக்கமா
ஒரே கிழக்கு போட்டாலும் அவ போய் அங்கிட்டு கிடப்பா, இவன் போய் அது உள்ளே கிடப்பேன். அந்த வண்டியெல்லாம் அப்படி இருக்கு. வண்டியெல்லாம் தயவு செய்து பார்த்து ரொம்ப கவனமா போங்க. தலை கவசம் முதல்ல அணிங்க. ஆனா தலை கவசம் போடுறது எல்லா வகையிலும் நல்லது.
நல்லது. ஆமா.
அடுத்த முன்னாடியை கூட்டிட்டு போகலாம், தலை கவசம்
சொல்லாம இருக்கு நினைச்சேன்.
தலை கவசம் போட்டா அடையாளம் ஒண்ணு. மாஸ்க் வேற கண்டுபிடிச்சாங்க. முத மாஸ்க் போட்டா எவன் முன்னாடி எவன் கூட்டி போறோம்னு தெரியாது.
மாஸ்க்
நம்மளால இருப்பேன், மாஸ்க் போட்டு போறாங்க, மாஸ்க் போட்டு போறாங்க. இவன் மாஸ்க் கொண்டாட போறது அவங்களுக்கு தெரியாது. தயவு செய்து வண்டியில போய் ரொம்ப கவனமா போங்க என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே சொல்கிறேன். அவ்வளவு ஆத்தாக்கெல்லாம் ஓம் சக்தி கோயிலுக்கு போறதெல்லாம் பார்த்து பத்திரமா போங்க. இந்த 8 நாளைக்கு தெய்வ பக்தியோட இருப்பாங்க. நான் வளர்த்த ஆத்தாக்க இந்த சேலை கட்டி அடியே ஆத்தி இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு போயில 8 நாள் விரதம் இருந்து 9 நாள் கிளம்பையில ஒரு 10 கிலோமீட்டருக்கு இங்க நம்ம ஊர்ல இருந்து பஸ் கிளம்பையில பாட்டு போடுவாங்க. மகமாயி சமயபுரத்தாயே ஊரெல்லாம் முன்னில் நீயே, மகமாயி சமயபுரத்தா 10 கிலோமீட்டர்,
ஓஹோ.
10 கிலோமீட்டர் தள்ளி.
ஒரு 10 கிலோமீட்டர் அப்புறம் தாயி கருமாரி எங்கள் தாயி கருமாரி தேவி கருமாரி. 20 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் தாண்டோம்னா பாட்டு போட ஆரம்பிச்சா, ராத்திரி நேரத்து பூஜையில்
டிரைவரே, ஓம் சக்தி டிரைவரே, டிரைவரமா டிரைவரே, ஓம் சக்தி டிரைவரே.
டிரைவரே, ஓம் சக்தி டிரைவரே. இப்படி தாண்டா சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஒரு வீடியோல 10 நிமிஷம் கழிச்சு பாக்குறேன், பஸ் வேலைக்கு தூருக்குள்ள கிடக்கு.
அரோகரா.
டிரைவர் டிரைவர் ஓம் சக்தி டிரைவர் தான் சொன்னேன், டிரைவர் வேன் இப்படி கிடக்கு. தயவு செய்து கோயிலுக்கு போறேன்னா என்ன நினைச்ச காரியம் நிறைவேறணும். நம்ம நேர்த்திக்கடன் வச்சு போறோம், தயவு செய்து ரொம்ப கவனமா போங்க என்பதை சொல்றேன். அது மட்டும் இல்ல, நான் வளர்த்த பங்காளிகள் இந்த போன மாசம் கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி ஏ ஆத்தி 48 நாளும் அந்த ஐயப்பனுக்கு விரதம்.
ஓஹோ.
கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி பார்த்தா 5:45 வரை நிற போதையில இருப்பேன்.
என்னத்த
கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி 5:45 வரை நிற போதையில இருப்பேன். 6 மணிக்கு கோயில் போய் மாலை ஓடியில சமயே சரணம் ஐயப்பன் சொல்லுவேன். புறாந்தி வேற குபீர்னு அடிச்சு குருசாமி மயக்கம் முடிச்சுவேன். 48 நாள் அந்த விரதம், 48 நாள் மாலை ஓட்டோம்னா அந்த பெண்கள்லாம் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் கேட்கும், சாமி காலையில உங்களுக்கு இட்லியை வைக்கவா, மதியத்துக்கு சாம்பார் வைக்கவா, நைட்டுக்கு இடியப்பம் வைக்கவான்னு கேட்கிறேன். 49 நாள் நம்ம ஆளு கேட்பேன், அடி நோத்தா என்ன ரசம் என்ன ரசம் நம்ம ஆளு
கோயிலுக்கு போயிட்டு வந்தது.
கோயிலுக்கு போயிட்டு வந்து அது பாவம் பொம்பளை ஆளுகள் தண்ணியும் குடிச்சுக்கிறாங்க, கணேஷ் கோயிலையும் கொடுக்குறாங்க. அதோட முத்தம் கொடுத்தா வாய் எப்படி இருக்கும்?
ஏன் சார் கணேஷ் கோயில போட்டு முத்தம் கொடுத்தா செல்லுங்க.
அது சென்று வர வரும். ஏங்க அப்படி பண்றீங்க கேட்டா அப்ப வேற யாரையும் வச்சிருக்காருன்னு கேட்பேன். இப்படி கேட்டா குடும்பத்துல பல பிரச்சனை வரும். அதனால உள்ள போயிட்டு பொம்பளை போய் வர சொல்லுவான். நாளை நம்ம நாடகத்துக்கு வந்த வேலையை பார்க்கணும்.
ஆமாப்பா.
மற்றும் என்ன கருத்தும் பொன்ன கரமாய் விளங்கக்கூடிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் வளையங்குளத்துப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ
அண்ணே வெளிநாடு.
என்ன சகல என்னாச்சு?
எதையுமே தவறு இல்லாம படிக்கணும், அதே முக்கியம். அன்னைக்கெல்லாம் பொன்னமராவதி பக்கம் புழுதி பட்டியான், நான் மாத்தி படிச்சுட்டேன்.
அப்படி எப்படி சகல படிச்ச? எப்படி படிச்ச?
வெள்ளாளங்கற்பர் மற்றும் கன்னிமார்கள் கோவில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நாடகம் வெகு சிறப்பாக நடைபெறும். அனைவரும் காண உள்ளவர்கள் குரோதி வருடம் தை மாதம் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் இன்றைய தினம் புகழ்பெற்று நிறைய கொண்டு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சிறு திருமணம்.